அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்கு சனி பயிற்சி பலன் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ம சனியால் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசிக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி நல்ல பலன்களை தருமா, இல்லை எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சனி பயிற்சியானது நல்ல பலன்களை பெறப்போகும் ஐந்து ராசியில் ரிஷபமும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. ஜென்ம ராசியால் பாதிக்கப்பட்டு வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமரப்போகிறார். இனி உங்களை யாராலும் அடிச்சுக்கவே முடியாது. எண்ணற்ற பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் முப்பது ஆண்டுக்கு பிறகு சனி பகவான் வந்து அமர்கிறார். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் செழிப்பாக இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. பலரை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஜென்ம குருவின் பாதிப்பால் எட்டு மாதங்கள் பல்வேறு பாதிப்புகளை நீங்கள் சந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டில் வரக்கூடிய இந்த சனி பயிற்சி சனி பகவான் உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்றை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். லாபஸ்தானத்தில் வருவதால் பூரண லாபத்தை கொடுக்க இருக்கார். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். சனி பகவான் பாதபதியாக இருப்பதால் உங்களுக்கு ராசியாதிபதிக்கு நட்பு கிரகம் அமைப்பில் வருவதால் ரிஷபராசிக்கு பாக்கியத்துடன் திரிகோணத்துக்கு அதிபதியாக சனி வருவதால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி கலைநயம் என்றும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு சனி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். நீங்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்து பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கலாம். சந்திர பகவான் சஞ்சாரம் உங்களுடைய தொழில ஏற்ற இறக்கத்தை கொண்டு வருவார். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. செய்யாத குற்றத்திற்கு தண்டனையை நீங்க அனுபவிப்பீங்க. உங்களுடைய கவலையால் உடல்நலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கு. வீண் அலைச்சலும் பண செலவையும் நீங்க வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்தும். குரு பகவான் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஊக்கத்துடன் உங்களுடைய வியாபாரத்தை நீங்க கணிப்பீங்க. கமிஷன் வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் இருக்காரு. மணமேடை ஏறுவதற்காக காத்திருப்பவர்களுக்கு இளம் வயதினருக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரலாம். சனி பத்தாம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியவராக இருக்காரு. தொழில்துறை சீராக இருக்கு. கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அசாத்திய துணிச்சலுடன் உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்துவீங்க.
மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதம், ரோகிணி மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் என கிரகநிலைகள் இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்து சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபார தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கும் இடத்துல உங்களுடைய பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படும். பெண்கள் காரிய வெற்றிகள் அனுகூலமாக இருக்கு. கலைத்துறையில் உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கும். அரசியல் துறையில் தேவையற்ற அலைச்சல்களை குறைக்க கொள்வது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களை நீங்கள் கவனத்துடன் படிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் திருப்தியான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வயிறு கோளாறு உண்டாகலாம், தூக்கம் கெடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராதவரிடத்துல நட்பு கிடைக்கும். அரசாங்க உதவிகள் தொடர்பான விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உயர் ரக ஆடை ஆபரணம் மற்றும் விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடியதாகும். சில மனிதர்களின் நட்பால் உங்களுடைய அரசு வேலைகளும் அரசியல்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்குது. தேர்தல் பணியாளர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. பெண்கள் தங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகத்து இரண்டாம் மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு, மிருகசிரிசம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முன்னேற்றம் அரசு பணியாளர்களின் அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் ஏற்படலாம். பெற்றோரின் உடல்நலனில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உயர் அதிகாரிகளால் ஏற்படும் மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஊதியத்தை இருக்காது. கை சிலைக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இது நாடகங்களில் உங்களுடைய திறமைகளை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவீங்க. அனைவரிடத்தின் பாராட்டையும் பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனுகூலமான மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகளில் எப்படிப்பட்டாலும் வெற்றி அடைவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடியதாக இருக்குது. புதிய பதவிகளும் தேடி வரும். சொந்த காரியங்களில் சாதகமான ஒரு காலமாக மாற்றி அனைவரிடங்களுமே எப்பொழுதுமே அதாவது நீங்கள் கவனமாக பழக வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மனைவியின் பரிவிடை மேலுக்கு மேலும் மோசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுவது ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லுது. சூரிய பகவானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் குரு தனவாக்கு, குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சொத்து சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் சம்பாதிக்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் தொடர்பான விஷயங்களில் சாதகமாக நடக்கக்கூடியதாகும். உத்தியோகர்களில் இருப்பவர்களுக்கு கவனமாக செயல்படுத்துவதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.